இனி பூண்டு தோல் உரிச்சா குப்பையில் போடாதீங்க. இது போல் செஞ்சு பாருங்கள், உங்கள் காசு பல ஆயிரம் மிச்சமாகும். அது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது கூடவே உங்களோட டெய்லி லைஃபுக்கு தேவையான யூஸ்ஃபுல்லான நிறையா டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. முதல் டிப்பு, நீங்கள் பழக்கடைக்கெல்லாம் போனீங்கன்னா இந்த மெத்தடில் பழம் வாங்குங்க. அது என்ன மெத்தடுன்னு பார்க்கலாம். பொதுவாக மாதுளம்பழம் வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக இதை தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் வாங்குகிற மாதுளம்பழம் இது போல் இருந்ததுன்னா அதோட டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. அதாவது நான் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வச்சுருக்கா போல் அந்த மாதுளம் பழத்துக்கு மேலே இருக்க அந்த மொட்டு பகுதி நல்லா விரிஞ்சா போல் இருக்கணும். இப்படி வாங்கினீங்கன்னா பழம் நல்லா ஸ்வீட்டாக இருக்கும், நல்லா கரெக்டான டைமில் பழுத்திருக்குன்னு அர்த்தம். அதுவே நீங்கள் அந்த மொட்டு விரியாமல் வாங்கினீங்கன்னா அந்தளவு டேஸ்ட் இருக்காதுங்க. அதனால நீங்கள் கடைகளில் பழம் வாங்கும்போது பார்த்து இது போல் செக் பண்ணி வாங்குங்க. இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்தது, நீங்கள் பூக்கள்லாம் வாங்குனீங்கன்னா இனி ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக உங்கள் தலையில் அழகாக வச்சுட்டு போகலாங்க. அது எப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு தேவை உங்ககிட்ட இருக்கிற மெட்டல் வளையல் தாங்க. மெட்டல் வளையல் கொஞ்சம் லோ குவாலிட்டியாக இருந்ததுன்னா அதை இந்த மெத்தடுக்கு எடுத்து வச்சு பயன்படுத்துங்க. இப்போ நான் ஒரு வளையல் எடுத்திருக்கேன். அந்த வளையலை இந்த மாதிரி கத்திரிக்கோல் பயன்படுத்தி கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். கட் பண்ண இந்த வளையலை இந்த மெத்தடில் பூக்களை கோர்க்கிறதுக்கு பயன்படுத்தலாம். நான் எடுத்திருக்கிறது செவ்வந்தி பூ. இதுக்கு பதிலாக நீங்கள் ரோஜா பூ கூட கலர் கலராக பயன்படுத்தலாம். அந்த பூவோட அடியில் இருக்க காம்பு பகுதியும் அந்த இதிலும் ஜாயின் பண்ணுற இடத்துல இது போல் குத்தி விடுங்க. நல்லா குத்திட்டு அந்த பூவை உள்ளே தள்ளி விட்டுருங்க. இப்போ அந்த பூவோட காம்பை கொஞ்சம் நுனியை தள்ளிட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே மெத்தடில் அந்த வளையலில் எவ்வளோ பூ பிடிக்குமோ அந்த அளவுக்கு நீங்கள் பூக்களை ஒன்று ஒன்றா கோர்த்துக்கலாம். பொதுவாக இது போல் செவ்வந்தி, சாமந்தி, ரோஜாலாம் ஒன்று ஒன்று வச்சாதாங்க நல்லாயிருக்கும். ஏன்னா அதை நூலில் கட்டணுன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வளையல் பயன்படுத்தி வைக்கும்போது இது ரொம்ப அழகாக இருக்குங்க. இது போல் ஹேர் ஆக்சசரிஸ்லாம் நமக்கு டூப்ளிகேட்டாக கடைகளில் மார்க்கெட்டில் கிடைக்குது. நீங்கள் ரியலான பூவில் செய்யும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். உங்களுக்கு எந்த கலர் எந்த ட்ரெஸ் போடுறீங்களோ அதுக்கு மேட்சாக இந்த மெத்தடில் பூக்களை தலையில் வச்சு பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம வீட்டில் தேங்காய்லாம் உடைச்ச பிறகு அந்த தேங்காவை சில்லு போடுறதுக்கு ஒரு சில பேர் சிரமப்படுவோம். அப்படிப்பட்டவங்க இதை தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக பிகினராக இருக்கவங்க, நியூலி மேரிடாக இருக்கவங்களுக்கு இந்த ஐடியா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வாங்கின தேங்காயை உடைச்ச பிறகு இந்த மாதிரி ஒரு பாலித்தீன் கேரி பேக்கில் போட்டுக்கோங்க. நீங்கள் ரெண்டு தேங்காய் மூணு தேங்காய்னு மொத்தமாக கூட உடச்சி வச்சுக்கலாம். இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு வைக்கும்போது தேங்காய் ஆறு மாதம் ஆனாலும் வீணாக போகாது. இப்போ இந்த தேங்காயை இந்த மாதிரி கட்டி எடுத்துட்டேன். இதை அப்படியே உங்கள் வீட்டில் இருக்கிற ஃப்ரிட்ஜுக்குள்ளே தான் வைக்கணும். ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஃப்ரீசர் உள்ளே வச்சு விடுங்க. நல்லா ஒரு ரெண்டுலேருந்து நாலு மணி நேரம் வச்சால் போதுங்க. இந்த ஃப்ரீசரில் இந்த தேங்காய் நல்லா ஐஸ் கட்டி போல் மாறி இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த தேங்காயோட ஓடு நல்லா சாஃப்டாகவும் மாறி இருக்கும். ஒரு நாலு மணி நேரம் கழித்து இதை எடுக்கலாம். இப்போ இந்த கேரி பேக்கை கலட்டி எடுத்துடலாம். இதில் கேரி பேக் ஏன் வச்சுருக்கோன்னா, எப்பயுமே ஃப்ரிட்ஜுக்குள்ளே எந்த பொருள் வச்சாலும் க்ளோஸாக வைக்கணுங்க. ஏன்னா அதில் கண்ணுக்கு தெரியாத கிருமிகள் நிறைய இருக்கும். அதனால அந்த கிருமி எதுவும் தேங்காயை பாதிக்காமல் இருக்க தான் கேரி பேக் பயன்படுத்தணும். இப்போ கொஞ்ச நேரம் இந்த தேங்காயை நல்லா மூழ்கிற அளவு தண்ணியில் போட்டு வைங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் போட்டால் போதும். அதன் பிறகு தேங்காயை இந்த மாதிரி ஓடுலேருந்து தனியாக கத்தி பயன்படுத்தி கலட்டி எடுங்க. லேசாக கத்தி வச்சு இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணி குத்தி எடுத்தாலே தேங்காய் அதோட ஓடுலேருந்து தனியாக கலண்டு வந்துடும். நீங்கள் கஷ்டப்பட்டு சில்லு போடணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் முத்தல் தேங்காய்லாம் சில்லு போட ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அப்படிப்பட்ட தேங்காயெல்லாம் இந்த மெத்தடில் எடுத்து பாருங்கள். சும்மா ஈஸியாக அந்த ஓடு கலண்டு வந்துடும். இந்த தேங்காய்களை ஒரு கேரி பேக்கில் இல்லை ஏர்டைட்டான பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணலாம். ஆறு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. நம்ம வீட்டில் தோசை சப்பாத்தியெல்லாம் செஞ்சோன்னா எப்பயும் அதுக்கு சட்னி குருமான்னு ஒரே போல் செய்வோம். இனி அது போல் இல்லாமல் வித்தியாசமாக இந்த ரெசிபி செய்யுங்க. இது டக்குன்னு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இது செய்கிறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய், சீரகம், மூணு நாலு வரமிளகாய், அது கூட ஒரே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், நாலுலேருந்து அஞ்சு பல் பூண்டு சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து எண்ணெயில் லேசாக வதக்கி விடுங்க. ரொம்ப வதக்கக்கூடாது. இப்போ இது கூட ஒரே ஒரு தக்காளியும் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது லேசாக வதங்கினால் போதும். அதாவது பச்சை ஸ்மெல் போனால் போதுங்க. அந்தளவு வதக்கி எடுத்துக்கோங்க. கடைசியாக இறக்கும்போது நாலு அஞ்சு புதினா இலைகள், கொஞ்சம் கொத்தமல்லி இலைகள் சேர்த்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இதோட சூடு நல்லா குறையணும். இது நல்லா ஆறின பிறகு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டுக்கு தேவையான உப்புத்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூட நல்லா வேக வச்ச ரெண்டு முட்டையும் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி முட்டை சேர்க்கறதுனால இந்த சட்னி இன்னும் ஹெல்த்தியாக இருக்கும். நிறைய பேருக்கு மைனஸ்னால் ரொம்ப பிடிக்கும். இது மைனஸ் டேஸ்ட்டில் இருக்குங்க. நல்லா காரசாரமாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி சப்பாத்திக்கு கொடுத்து பாருங்கள். குழந்தைங்க சூப்பராக சாப்பிடுவாங்க. குருமாலாம் பிடிக்காத குழந்தைங்களுக்கு இந்த மெத்தடில் கொடுக்கலாங்க. நீங்கள் வெயிட் லாஸ்க்கு ட்ரை பண்ணுறீங்கன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக இது போல் எடுத்துக்கும் போது இது ரொம்ப ஃபில்லிங்கான ஃபீல் கொடுக்கும். இந்த சட்னி உங்களுக்கு சப்பாத்திக்கு மட்டும் இல்லை, தோசைக்கு கூட நல்லாயிருக்கும். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூட ஷேர் பண்ணுங்கங்க. அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும், அவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப்பு, நம்ம வீட்டில் பூண்டு தோலெல்லாம் குப்பையில் போடுவோம். இனி பூண்டு தோலை குப்பையில் போடாதீங்க. எந்த அளவு பூண்டு தோல் வச்சுருக்கீங்களோ அந்த அளவு உங்ககிட்ட காசு மிச்சமாகுங்க. அது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஒரு வெறும் கடாய் எடுத்திருக்கேன். அந்த வெறும் கடாயில் நீங்கள் வச்சுருக்க பூண்டு தோல் எல்லாத்தையும் சூடு பண்ணி எடுக்கணும். நல்லா இதை இந்த மாதிரி கிண்டி விட்டு சூடு ஏறினால் போதுங்க. தொட்டு பாருங்கள். தொட்டு பார்க்கும்போது சூடு தெரியணும். அந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிவிடுங்க. இதை வேற ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கோங்க. பூண்டில் எவ்வளோ மெடிசினல் வேல்யூ இருக்கோ அதே அளவு தோல்லையும் நிறைய மெடிசினல் வேல்யூ இருக்குங்க. பூண்டு தோலை இந்த மாதிரி டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணும்போது இந்த பிரச்சனை நம்ம வீட்டில் இருக்காது. இதுக்கு தேவை ஒரு மிக்சி ஜார். அதில் ஒரு நீளமான பட்டை துண்டு சேர்த்துருக்கேன். நாலு அஞ்சு போல் ஏலக்காய், ஆறு ஏழு கிராம்பு சேர்த்துருக்கேன். இது லேசாக ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கோங்க. இது கூட நம்ம வறுத்து வச்சிருக்க பூண்டு தோலையும் சேர்த்துக்கலாம். பூண்டு தோல் சேர்த்த பிறகு நல்லா இது உங்களுக்கு அரைப்படும். பூண்டு தோலை எதுக்காக சூடு பண்ணணும்னா நல்லா அது மொறு மொறுன்னு இருந்தால் தான் இது நல்லா அரைக்க வருங்க. அதுக்காக தான் இதை செஞ்சுருக்கோம். இதோ பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும் இது பார்க்குறதுக்கு. இந்த பூண்டு தோல் கலவையை வேற ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுக்கோங்க.
இப்போ ஒரு பேப்பர் எடுத்துக்கலாம். அதில் ஒரு சின்ன துண்டு சாம்பிராணி வச்சுக்கோங்க. நான் கம்ப்யூட்டர் சாம்பிராணி எடுத்திருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக நல்ல சாம்பிராணி கூட எடுத்துக்கலாம். இது கூட ரெண்டு மூணு கற்பூரத்தையும் வச்சு இந்த மாதிரி தட்டி பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மிக்ஸை நம்ம ஏற்கனவே பவுடர் பண்ணி வச்சுருக்க அந்த பூண்டு தோலோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அடுத்தது சேர்க்குறது முக்கியமான பொருளுங்க, வேப்பிலை பொடி. இது உங்களுக்கு கடைகளில், நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குங்க. இந்த வேப்பிலை பொடியும் இது கூட சேர்த்துக்கலாம். நான் போட்டிருக்கிற வேப்பிலை பொடி, பூண்டு தோல், இது ரெண்டு வச்சு மட்டுமே நீங்கள் இதை செய்யலாங்க. மிச்சம் ரெண்டு பொருட்கள் சேரும்போது நல்ல ஒரு வாசனை கிடைக்கும். கடைசியாக நான் இதில் சேர்த்துருக்கிறது நெய் தான் சேர்த்துருக்கேன். நெய், இந்த வேப்பிலை பொடி, இது நல்லா ஒரு பைண்டிங் ஏஜெண்ட்டாக இதில் செயல்படும். இதனால இதை மிக்ஸ் பண்ணி நம்ம உருட்டி எடுக்கும்போது நல்லா உருண்டு திரண்டு வருங்க. சப்போஸ் உருண்டை பிடிக்க வரலன்னா இன்னும் கொஞ்சம் வேப்பிலை பொடியும் நெய்யும் சேர்த்து இதை இந்த மாதிரி உருட்டி ஒரு கோன் ஷேப்பில் எடுத்துக்கோங்க. எத்தனை இருக்குதோ அத்தனையும் இதை எடுத்துக்கோங்க. இது நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்தீங்கன்னா நம்மளோட கொசு விரட்டிகள் ரெடிங்க. இது உங்கள் வீட்டில் சாயந்தர நேரத்தில் கதவெல்லாம் அடைச்சிட்டு இந்த மாதிரி புகை போட்டு விடுங்க. இதுலேருந்து வரக்கூடிய புகை கொசுக்களுக்கு ஒத்துக்காது. இதனால கொசு உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்காது. நிறைய பேருக்கு கடைகளில் கிடைக்கக்கூடிய கொசுவர்த்தி, கொசு லிக்விட்லாம் ஒத்துக்காது. நிறைய அலர்ஜிக் பிரச்சனையை உண்டு பண்ணும். இதனாலேயே பல விதமான உடல் உபாதைகள் வரும். அதெல்லாம் தவிர்த்துட்டு இயற்கையான இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க. இந்த மெத்தடில் பூண்டு தோல் யூஸ் பண்ணீங்கன்னா கொசுனால வரக்கூடிய எந்தவித நோயும் வராது. நம்மளும் ஹாஸ்பிட்டல் மருந்து மாத்திரைன்னு காசு செலவு பண்ண வேண்டாம். இப்போ நம்ம அடுத்த டிப் பார்க்கலாம். என்னதான் மாங்கு மாங்குன்னு தொடச்சாலும் வீடு ரெண்டு நாள்லையே அழுக்காயிடுங்க. இனி ஒரு வாரம் ஆனாலும் உங்கள் வீடு அழுக்காகவே ஆகாது. ஒரு முறை தொடச்சிங்கன்னா ஒரு வாரத்துக்கு ரெஸ்ட் எடுக்கலாம். அது எப்படின்னு இப்போ பார்க்கலாங்க. பொதுவாக நம்ம வீடை க்ளீன் பண்ணுறதுக்கு கடைகளில் கிடைக்கக்கூடிய ஃப்ளோர் கிளீனர்லாம் யூஸ் பண்ணுவோம். அதுக்கு பதிலாக இந்த மெத்தடை ட்ரை பண்ணுங்கள். இனி உங்கள் வீட்டு தரை எப்பயுமே பாலிஷ் பண்ண மாதிரி பளபளன்னு இருக்கும். இதை செய்கிறதுக்கு பல் விளக்குற வெள்ளை கலர் டூத் பேஸ்ட் எடுத்துக்கோங்க. அது ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அது கூடவே நல்லா ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு கூடவே ஒரு அரை லெமனை பிழிஞ்சு சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு, எலுமிச்சை, இந்த கோல்கேட் இது மூணும் சேர்ந்து நல்லா ரியாக்ட் ஆகி க்ளீன் பண்ணுங்க. இந்த மூணையும் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு ஒரு ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த கலவை பயன்படுத்தி நீங்கள் வீடு துடைக்கும் போது உங்கள் வீட்டு தரை டைல்ஸில் இருக்கிற விடாப்பிடியான அழுக்கு, பிசு பிசுப்பு, கரை எல்லாமே ரொம்ப சுலபமாக க்ளீன் ஆகும். அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் தொடச்ச பிறகு தரை சும்மா பளபளன்னு பாலிஷ் போட்ட மாதிரியும் மின்னும். நான் இப்போ குறைவான அளவில் தான் இந்த லிக்விட் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். இதையே நீங்கள் கொஞ்சம் அதிக அளவில் ப்ரிப்பேர் பண்ணி ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போல்லாம் வீடு துடைக்கிறீங்களோ அப்போல்லாம் இதை செய்யலாங்க. இந்த மாதிரி நம்ம வீட்டோட செவுத்து ஓர பகுதிகளில் நிறையா அழுக்கு இருக்குங்க. இது நம்ம சாதாரணமாக மாப் பண்ணோன்னா போகாது. இந்த லிக்விடை நல்லா அந்த இடத்துல ஊற்றி விட்டுருங்க. ஊற்றி விட்ட பிறகு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நீங்கள் எப்பயும் போல் மாப் பண்ணுங்க. அந்த இடத்துல இருக்கிற விடாப்பிடியான கரை எவ்வளோ நாள் கரையாக இருந்தாலும் ரொம்ப சுலபமாக க்ளீன் பண்ண வரும். நீங்களே பாருங்கள், இந்த மூலையில் எவ்வளோ அழுக்கு இருந்ததுன்னு. இந்த மெத்தடில் நம்ம க்ளீன் பண்ண பிறகு அந்த இடத்துல இருந்த அழுக்குகள் காணாமல் போயிடுச்சு. இதனால நம்ம கை வலிக்காத துடைக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் லேசாக தொடச்சி எடுக்கும் போதே அதில் இருக்கிற அந்த அழுக்கு எல்லாமே தனியாக எடுத்துக்கிட்டு வந்துடும். ஒரு முறை தொடச்சாலே உங்களுக்கு ஒரு வாரத்துக்கு மேலே வீடு பளிச்சுன்னு இருக்குங்க.
இந்த மெத்தடில் ஒரு முறை வீடு தொடச்சி பாருங்கங்க. இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினைக்கிறேன். அப்படி நான் சொன்னதில் எந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.